அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடும் அப்செட்டில் OPS, விஜயை லாக் செய்த அமித்ஷா. தமிழக அரசியல் களத்தில் பெரும் மாற்றம். நேற்று அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் சென்னையை அடுத்துள்ள வானகரத்தில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் OPS, சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர்களின் இணைப்பு குறித்த விவாதம் நடைபெறும், அதற்கான அறிவிப்பு ஏதாவது வெளியாகும் என OPS தரப்பு உற்று கவனித்தது. அதே சமயத்தில் வழக்கம்போல் பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. 16 தீர்மானங்களில் பல தீர்மானங்கள் அவரை புகழ்ந்தும் இடம்பெற்றிருந்தது. மேலும் வேட்பாளர் தேர்வு, தேர்தல் தொடர்பான முடிவுகள் எடுப்பது என அனைத்து அதிகாரங்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மேலும் OPS குறித்த இணைப்பு ஏதாவது தீர்மானமாக நிறைவேற்றப்படுமா அல்லது இது குறித்து யாராவது பேசுவார்களா என எதிர்பார்த்த போது மிகப்பெரிய ஏமாற்றமே மிஞ்சியது. OPS பொதுக்குழுவிற்குள்ளாக எங்களை இணைக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் வரும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி எங்களது அடுத்த திட்டத்தை அறிவிப்போம். அதாவது அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என்பது கழகமாக உருவெடுக்கும் என சூளுரைத்திருந்தார். அதன் பின்புதான் OPSஐ டெல்லிக்கு அழைத்த அமித்ஷா அவரோடு ஆலோசித்ததாகவும், மிக விரைவில் உங்களை கட்சியில் இணைக்க நடவடிக்கை மேற்கொள்கின்றோம், நீங்கள் புதிய கட்சியை தொடங்க வேண்டாம், அமைதியாக இருங்கள் என கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் அண்ணாமலையையும் டெல்லிக்கு அழைத்த அமித்ஷா அவர்கள் இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமியோடு பேச அவருக்கு அறிவுறுத்தியதாகவும் சொல்லப்பட்டது. தமிழகம் திரும்பிய அண்ணாமலை OPS மற்றும் டிடிவி தினகரனை சந்தித்து, நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் திமுக கூட்டணிக்கு சென்றுவிட வேண்டாம், அமைதியாக இருங்கள், உங்களுக்கு நல்லது நடைபெறும் என வாக்குறுதி அளித்ததாகவும், 2 நாட்களுக்கு முன்பாக மேட்டுப்பாளையத்தில் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரனுக்கு விருந்து வைத்து இந்த உபசரிப்பில் இது குறித்து பேசியதாகவும் சொல்லப்பட்டது. மேலும் நேற்று நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தை OPS மிக வெகுவாக எதிர்பார்த்து காத்திருந்தார். அவருக்கு சாதகமாக எதுவுமே நடைபெறவில்லை. இதனால் OPS கடும் அப்செட்டில் இருந்து வருவதாக கூறப்பட்டது. மேலும் OPSஐ கட்சிக்குள் இணைக்கலாமா வேண்டாமா என்பது குறித்து தென் மண்டல நிர்வாகிகளோடு எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை செய்தார். எனவே OPSஐ சேர்க்கவில்லை என்றாலும் அவரது மகன்களான ஜெயபிரதீப், ரவீந்திரநாத் குமாரையாவது சேர்ப்பார் என அனைவரும் எதிர்பார்த்தார்கள். அதுவும் நடைபெறவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமி OPSஐ தவிர்த்து மற்றவர்களை கட்சிக்குள் இணைக்க தயாராக இருக்கிறார். ஆனால் OPSஐ அவர் இணைக்க மறுப்பு தெரிவித்து வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனால் OPSஇன் அடுத்த திட்டம் என்ன என்பது குறித்து மிக விரைவில் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதே நிலையில் இன்று அமித்ஷாவினுடைய அறிவுறுத்துதலால் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆலோசித்ததாகவும், அப்பொழுது OPS TTV தினகரனை NDA கூட்டணியில் கொண்டு வருவது தொடர்பாக அமித்ஷா அவருக்கு ஆணை பிறப்பித்திருப்பதாகவும் ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து செய்தியாளர்கள் நயினார் நாகேந்திரனிடம் கேள்வி எழுப்பிய போது மழுப்பலாக பதிலளித்துவிட்டு சென்று விட்டார். நாளை டெல்லிக்கு செல்லும் நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவை சந்தித்து ஆலோசனை செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் தமிழகத்தில் தேர்தல் நடைபெற உள்ளதால் திமுக கூட்டணி வலிமையாக இருந்து வருகிறது. திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என பலர் கூறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக கூட்டணியை வீழ்த்த தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி வலிமையாக இல்லை. அதிமுக கூட்டணியில் தற்பொழுது பாஜக, பாமகவை தவிர்த்து வலிமையான கட்சிகள் எதுவும் இல்லை. பாமகவும் இரண்டுபட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு விஜயை களத்திற்கு கொண்டு வர அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். அது நடைபெறவில்லை. எனவே 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜகவோடு பயணித்த டிடிவி தினகரன் OPS-ஐயாவது தக்க வைத்துக் கொள்ள அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் இது குறித்த ஆலோசனை நாளை டெல்லியில் நடைபெறும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் OPS-இனுடைய ஆதரவாளர்கள் கடும் விரக்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காரணம், அதிமுகவில் இவர்களை இணைத்துக் கொள்வார்கள் என அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அது நடைபெறவில்லை. OPS தான் அவரது இறுதி முடிவை அறிவிக்க வேண்டும் என அவரது ஆதரவாளர்கள் காத்திருக்கிறார்கள். நன்றி.